ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நகை பாருங்கள், நாளுக்கு நாள் நகை விலை கூடிக்கிட்டே போயிட்டுருக்குது. நகை விலையை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வாங்கிக்கலாம் நாளைக்கு வாங்கிக்கலான்னு இப்போ பார்க்க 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 விலை கூடிக்கிட்டே போயிட்டுருக்குதுங்க. ஒரு லட்சத்தி முப்பதனாயிரரூவா இருபத்தஞ்சாயிரரூவான்னு சொல்லி நியூ நியூஸில் பார்த்தேங்க. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் நாளைக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு நகை போட்டு எத்தனை நகை போட்டுங்க நம்ம கல்யாணம் பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். பொண்ணு வேணும்னு கேட்க வர்றவங்களுக்கு நம்ம வேணால் ஒன்று செய்யலாம். உங்களுக்கு பொண்ணு வேணுமா இல்லை பொ நகை வேணுமான்னு கேட்டால் நகை தான் வேணும்னு கேட்குறவங்கள போயிட்டு வா ராஜா, போயிட்டு வா, பை பைன்னு சொல்லி டாட்டா சொல்லிட வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. ஏன்னா நகை விற்கிற விலைக்கு அவ்வளோ விலை விற்றுட்டு இருக்குது. இல்லைங்க நகையெல்லாம் வேணாங்கத்தா, பொண்ணு கொடுத்தா போதுங்கத்தான்னு வந்தால் எந்த பையன் வரானோ அந்த பையனை கூப்பிட்டு நம்மளால் முடிஞ்சதை போட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துர்லாம். சரிங்களா? நகை தான் வேணும்னு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க யாருமே. நல்ல புள்ள கிடச்சதுன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நகை விற்கிற விலைக்கு பெற்றவங்கனால படிக்க வச்சு பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டதை பார்த்து நல்லா துணிமணியெல்லாம் வாங்கி கொடுத்து படிக்க வச்சுருக்காங்க. அதனால் நகை பார்த்துட்டு கல்யாணத்தை தள்ளி போடாதீங்க. நல்ல பிள்ளையா கிடச்சா நல்ல குடும்பமாக இருந்ததுன்னா டக்குன்னு ஓகே பண்ணி இப்போ தை தை வந்துருச்சா மாசிலேயோ இல்லை வைகாசிலேயோ ஜம் ஜம்னு கல்யாணத்தை பண்ணிக்கங்க. நகை வேணும் நகை வேணும்னு கே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, வசதி பார்த்துட்டு இருக்காதீங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நகை அதிகமாக போட மாட்டாங்க. அவங்களா பார்த்து போட்டால் வாங்கிக்கலாம். இல்லைன்னா இப்போ நகையக்காகலாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கல்யாணம் தள்ளி போகும். சரிங்களா? அதனால் நல்ல பிள்ளையா இருக்கா, நல்ல நல்ல குடும்பமாக இருந்ததுன்னா பொண்ணை பார்த்து பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. நானாக இருந்தாலும் என் பையனாக இருந்தாலும் நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா புள்ள படிச்சிருக்கிறா, நாளைக்கு வேலைக்கு போய் சம்பாதிக்கட்டும், நகையே முக்கியம், நல்ல குணம் தானே முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, நல்ல பிள்ளையா நல்ல குணம் இருக்கிற பிள்ளையா இருந்தால் போதும். அந்த புள்ள நாளைக்கு போய் மாமியாருக்கு தே என்ன தேவையோ அதை சமைச்சு கொடுக்கணும், மாமனாருக்கு என்ன தேவையோ அதை சமைச்சு கொடுக்கணும், புருஷனுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கணும். உடம்பளவிலையும் மனதளவிலையும் ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்க கு குடும்ப பாரத்தை சுமந்துக்கிட்டு குழந்தையும் பெற்று கொடுத்து இத்தனை கஷ்டப்படுறா. சரியா? அதனால் பொண்ணு வேணும்னு தான் நினைக்கணுங்க. அந்த நகையே வந்து இத்தனை செஞ்சு கொடுக்குது. ம் ஒரு காப்பி போடுறதுனா கூட அந்த நகை போய் காப்பி போடுதா சொல்லுங்கள்? ஒரு குழந்தை பெற்று கொடுக்குறதுனா கூட நம்ம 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 பொம்பளைங்க தான் பெற்று அவங்க வீட்டு வாரிசு பெற்று கொடுக்குறோம். அந்த நகை வந்து பெற்று கொடுக்குதா சொல்லுங்கள்? அதனால் நகையை பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்ல பிள்ளையா இருந்ததுன்னா, நல்லா நல்ல ஃபேமிலி, நல்ல குடும்பமாக, நல்ல பிள்ளையா இருந்ததுன்னா கட்டிக்குங்க, தப்பு இல்லை. நகை ஒன்றும் பெரிய இது கிடையாது, நகை முக்கியம் இல்லை, நல்ல புள்ள தான் வீட்டுக்கு குடும்பத்துக்கு தேவை. அதனால் நல்ல பிள்ளையா இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அம்மா பாப்பா, அதாவது உங்கள் அப்பா அம்மா, பையனோட அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், உங்களை பார்த்துக்கணும். நாளைக்கு வந்து சொந்த பந்தத்தையெல்லாம் அனுசரிக்கிற நல்ல குடும்பமாக இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நகை வந்து அது நகை வந்து நம்ம வேணுங்கும் போது ஏதோ கொஞ்சம், அதுக்காக நகையே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நல்ல பொண்ணு கிடைக்குமா அது? சரிங்களா? அதனால் நகை விலை ஊருப்பட்ட விலை போயிட்டு இருக்குது. தம்பிங்களா, நான் அம்மா சொல்கிறேன் கேளுங்க. நல்ல பொண்ணு இருந்ததுன்னா கட்டிக்கிங்க, சரிங்களா? நகையெல்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா பார்க்க மாட்டாங்க நான் இந்த இப்போ இருக்க விற்கிற விலைக்கு. இருந்தாலும் வந்து நகையை வந்து முக்கியமாக தொகை முக்கிய தொகை கொடுத்து நீங்கள் பிள்ளை கல்யாணத்தை தள்ளி போடாதீங்க. கவர்மெண்ட்டாக பார்த்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணுச்சுன்னா சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பிங்களா அம்மா சொல்கிறேன் கேட்டுக்கங்க. நல்ல பிள்ளையா இருந்ததுன்னா பெற்றவங்ககிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிங்க. நகையெல்லாம் நமக்கு மேட்டரே கிடையாது. நகையெல்லாம் தே அதை சும்மா போட்டுக்கிறதுக்கு தான் நகை. அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டே குடும்பத்தை பார்த்துருக்கு, சொந்த பந்தத்தை பார்த்துருக்கு நல்ல பொண்ணு தான் தேவை, ஓகேங்களா? அதனால் நல்ல பொண்ணு கிடச்சா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது எனக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.